வணக்கம், big topic with Karthick MaayaKumar. நம்ம vikram lander பர்ஃபெக்டாக அதோட வேலையை முடிக்கணும் அப்படின்னா அதுக்கு 1 2 இல்லைங்க, 8 ஸ்டெப்ஸ் இருக்குது. அது என்னென்னதை பற்றி ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அது கூடவே அன்றே கணித்தார் மயில்சாமி அவர்கள், அதை பற்றியும் பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். Chandrayaan 3 மிஷன் சார்ந்து இந்த vikram lander சேஃபாக தரையிறங்குமா இல்லையா, இதை பற்றி தான் நம்ம எல்லாருமே இதுக்கு முன்னாடி வரைக்கும் பேசிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இந்த பேச்சை அப்படியே மாற்றி போட்டு luna 25 crash ஆயிடுச்சு. இது எதுக்காக? இந்தியாவுக்கு இருந்த பெரிய ஒரு ரேசர் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரஷ்யா, இந்த ராஸ்காஸ்மாஸ் தான். அப்பேற்பட்ட ராஸ்காஸ்மாஸோட பெரிய தயாரிப்பான luna 25 crash ஆகிட்டு இருக்குல்ல, இதனால இந்தியாவுக்கு எந்த அளவு சாதகங்கள் இருக்கு, பாதகம் எதனா இருக்கா, அது இதுன்னு கூட பல பேர் இப்போ அது சார்ந்து பேச ஆரம்பிச்சிட்டோம். இந்த luna 25 crash இருக்குல்ல, இதை பற்றி நம்ம இப்போ தான் பேசுகிறோம். ஆனால் இப்படிலாம் நடக்கலாம்னு அந்த luna 25 பெயரை குறிப்பிடாம ஏற்கனவே ஒரு மனுஷன் சொல்லியிருந்தாருங்க. அன்றே கணித்த மனுஷன் வேற யாரும் இல்லை, நம்ம மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள். அவர் சில நாட்களுக்கு முன்னாடி கொடுத்திருந்த ஒரு இன்டர்வியூல இந்த விஷயத்தை ஓப்பன் அப் பண்ணியிருந்தார். அதாவது இது எப்படி நீங்கள் மனசில் வச்சுக்கணும்னா, இப்போ நம்ம Chandrayaan 3 மிஷனை பொறுத்த வரைக்கும் பல நாட்களை கடந்து நம்ம நிலவை அடைய டைம் எடுத்துக்கிறோம். It means 40 நாட்கள் வரைக்கும் எடுத்துக்கிறோம். இதுவே நாசா போன்ற அமைப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா நிலவை அடையிறதுக்கு அதிகபட்ச 4 இல்லைன்னா 5 நாட்கள் இவ்வளோதான் எடுத்துக்கிறாங்க. ரஷ்யா பார்த்தீங்கன்னா இதே செக்மெண்ட் தான் ஃபாலோ ஆகுது, ஒரு 5லேருந்து 8 நாட்கள் வரைக்கும் அதுமாதிரி அவங்க எடுத்துக்கிறாங்க. இது போல ஸ்பீடாக ஒரு விஷயத்தை பண்ணி முடிக்கிறாங்களே நிலவோட ஆய்வு சார்ந்து. இது போல துரிதமாக முன்னெடுக்கப்படுற மிஷன்ஸ், ரொம்ப ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக முன்னெடுக்கப்படுற மிஷன்ஸ் இருக்குல்ல, இதோட கம்பேர் பண்ணுறப்ப துல்லியத்தன்மை கம்மியாக இருக்கும். ஸோ இதை சார்ந்து பார்த்தா வெற்றி வாய்ப்புன்றது நமக்கு பிரகாசமாக இருக்கிறதா இந்த மனுஷன் அப்பயே சொல்லியிருந்தாருங்க. அதுதான் இப்போ அப்படியே லிட்ரலாக பழிச்சிருக்கு இந்த luna 25 விஷயத்தில். அப்போ மயில்சாமி அண்ணவர்கள் என்னென்ன சொன்னாருன்னு பார்த்தீங்கன்னா, நிலவு செவ்வாய் இதுக்கெல்லாம் போகிறதுக்கு நம்ம கிட்ட தனித்தனி ராக்கெட்னு எதுவுமே கிடையாதுங்க. ஏற்கனவே எக்ஸிஸ்டிங்காக இருக்குல்ல, அதை வச்சு தான் நம்ம எல்லா திட்டங்களுக்கும் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். இருக்கிறத வச்சு தான் நம்ம எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் தான் Chandrayaan 3 மிஷனும் இனிஷியேட் பண்ணப்பட்டிருந்துச்சு. ரஷ்யா போல ஒரே முயற்சியில பல நாடுகள் இந்த விண்கலன்களை அனுப்பி இருக்கு. ஆனா அதெல்லாம் பல முறை தோல்வியை தான் சந்திச்சிருக்கு. அந்த குறிப்பிட்ட 7 நாட்கள்ல ஒரு விஷயம் மாறினாலும், இந்த கட்டளைகள் ஒன்று தப்பா பிறப்பிக்கப்பட்டாலும் பெரிய விளைவு ஏற்படும். ஒரே பாய்ச்சல்ல போகும்போது தோல்விக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகங்க அப்படின்னு சொன்னார். இது எப்படிப்பா luna 25 கனெக்ட் பண்றேன்னு கேட்குறீங்களா? சொல்றேங்க. இந்த உந்துதல்னு சொல்லுவோம், ஓகேவா? இந்த luna 25க்கு பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட்ல உந்துதல் கொடுக்கறத 1.5 இந்த அளவுக்கு கொஞ்சம் ஏற்றி உந்துதல் கொடுத்தானா என்ன ஆகும்? இது நடந்திருக்க சந்தேகம் தான் இப்போ பெருசாக எழுந்திருக்கு. luna 25 கிராஷ்க்கு இதுதான் பிஹைண்ட் ரீசனாக இருக்கலாம்னு கருதப்பட்டு இருக்கு.
ஸோ துரிதமாக நீங்கள் செயல்படணும், அவங்களுக்கு முன்னாடி போகணுங்கணும்னு ஆசைப்பட்டு ஒரு விஷயம் பண்ணால் விண்வெளி ஆய்வு சார்ந்து அது தோல்வியில் முடிவடையும்னு இந்த மனுஷன் தெளிவாக சொல்லியிருக்காருங்க. ஸோ அன்றே கணித்தார் மயில்சாமி அவர்கள் இங்கே கரெக்டாக பிறந்தது. ரைட்டு, நம்மளோட chandrayaan 3 இந்த vikram lander இருக்குல்ல, இதோட லேண்டிங் டைம்னு சொல்லிட்டு டேட் அண்ட் டைமும் இதுக்கு முன்னாடி இஸ்ரோவால் பகிரங்கப்படுத்தப்பட்டிருந்துச்சு. அந்த டைமை குறித்து வச்சிருந்தவங்க இதுக்கப்புறம் மாற்றிக்கணும்னு நினைக்கிறேன். Because ISRO இப்போ பகிரங்கமாக அறிவிச்சிருக்காங்க டைம் மாறி இருக்க விஷயத்தை. It means வர்ற 23ஆம் தேதி 5:45 மணி வாக்கில் நாம லேண்ட் பண்ண போகிறதா அவங்க சொல்லியிருந்தாங்க. அந்த டைம் தான் சேஞ்ச் பண்ணப்பட்டிருக்கு, கொஞ்சம் தாமதமாயிருக்கு. அதாவது டேட் அதே தான், ஆகஸ்ட் 23. ஆனால் லேண்டிங் டைம் மட்டும் பார்த்தீங்கன்னா மாலை 6:04 மணிக்குன்னு அவங்க ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ 5:45 கிடையாதுங்க, 6:04. இதை மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த நேரத்தில் isro மக்களுக்கு ஒரு நன்றியவும் தெரிவிச்சிருக்காங்க. Thanks for the wishes and positivity அப்படின்ட்டு. இதுதான் மக்களுக்கு தேவை. சந்திரயான் 2ல இந்திய மக்களோட ஒட்டுமொத்த ஆதரவும் அந்த மிஷனுக்கு இருந்துச்சு. சந்திரயான் 3லையும் அதே ஆதரவை இந்திய மக்கள் தெரிவிச்சுட்டே இருக்கும். இது isro ஆய்வாளர்களுக்கு பூரிப்பை ஏற்படுத்தியிருக்குன்னு இங்கே தள்ள தெளிவாக தெரியுது. ஒரு விஷயம் கவனிச்சிங்களா? சினிமாவை பற்றி அதிகமான அப்டேட்ஸை கேட்டுக்கிட்டு இருந்தால் நம்ம பசங்களோட வாய் தான் இப்போ இந்த chandrayaan 3 பற்றின அப்டேட்டை தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நல்ல மாற்றம் அப்படின்னா அது இப்படி இருக்கணும். Right. The lander hazard detection and avoidance camera, இதை LHDAC அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கேமரா மூலமா ஒரு சில காட்சிகள் பதிவு பண்ணப்பட்டிருக்குங்க. அதாவது சேஃப் லேண்டிங் ஏரியா இருக்குல்ல, இந்த வகைப்பாடுக்குள்ள அந்த ஒவ்வொரு காட்சியும் பதிவு பண்ணப்பட்டிருக்கு. நம்மளோட vikram lander தரையிறங்க போதுல இந்த லூனாரோட சர்ஃபேஸ்ல, அதுல எது எதெல்லாம் பாதுகாப்பான பகுதிகள் லேண்ட் பண்றதுக்கு, எது எதெல்லாம் பாதுகாப்பற்ற பகுதிகள், இது போல பிரிச்சு தான் இந்த கேமரா எல்லா காட்சிகளையும் பதிவு பண்ணியிருக்கு. அந்த காட்சிகளை தான் isro இப்போ வெளியிட்டிருக்காங்க. 4 போட்டோஸ் வருதுங்க. அதில் முதல்ல நீங்க பார்த்துட்டு இருக்கிறது ஹெயின் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியை குறிக்கிறது. இந்த இடம் தாங்க. இதுதான் அந்த LHDAC இருக்குல்ல அந்த கேமரா, அது பதிவு பண்ண முதல் காட்சி. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பாட்டை சொல்றாங்க. இதுக்கு பேரு பாஸ் எல். இதுவும் LHDAC பதிவு பண்ணிருக்க காட்சி தான். மூணாவதா இதோ தெரியுது பாருங்க, இதை மேர் ஹம்போல்டியானம் அப்படின்னு சொல்றாங்க. இதுல நான்காவதா இருக்க புகைப்படம் இது. இதுதான் இறுதியான புகைப்படமோ இந்த 4 புகைப்படங்கள்ல பல்கோவிச் அப்படின்னு சொல்றாங்க இந்த ஸ்பாட்டை. இது எல்லாமே நாசா எடுத்தோ இல்லை வேற எதுனா யூரோப்பியன் ஸ்பேஸ் ஏஜென்சி எடுத்தோ நம்மளுக்கு அமைச்சது கிடையாது. முழுக்க முழுக்க நம்மளோட உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட எல்லா ப்ராடக்ட்ஸையும் கொண்ட ஒரு மிஷன் நம்மளுக்கு எடுத்து கொடுத்துருக்க புகைப்படங்கள் தான் இது. எந்த நாட்டையும் சாராம நாம தன்னிச்சையாக முயற்சி பண்ணி இவ்வளோ டேட்டாஸை கலெக்ட் பண்ணிட்டு இருக்கோம்ல, இதுக்கே இந்தியர்கள் கண்டிப்பாக தலை நிமிர்ந்து நிற்கலாம். ஓகே, இப்போ நம்ம லேண்டர் இருக்குல்ல, vikram lander, இந்த குறிப்பிட்ட லேண்டர் மாடியூல் நம்ம நிலவிலிருந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்டஸ்டாக, it means குறைஞ்ச தூர தொலைவு 25 கிலோமீட்டர், அவ்வளோதான். நிலவிலிருந்து நம்மளோட தொலை தூரமான அந்த டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா 135 கிலோமீட்டருங்க. ஸோ நிலவுக்கு நாம ரொம்ப பக்கத்துலேயே வந்துட்டோம். இதுக்கப்புறம் என்ன, 23ஆம் தேதி லேண்டிங் அப்படியே ஆரம்பிக்கிறதா. ஏம்பா இந்த 25 கிலோமீட்டர்ஸ் இன்டூ 135 கிலோமீட்டர்ஸ் இது போதுமா லேண்டிங் அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கே தான் சிக்கல்கள் நிறைய இருக்குது. இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் ட்ரெய்லர் மட்டும்தான். மெயின் பிக்சரு இதுக்கப்புறம் தான் பார்க்க போகிறோம். இந்த லேண்டிங் டைமில் 8 ஸ்டெப்ஸ் இருக்குங்க. அந்த 8 ஸ்டெப்ஸும் அதிகபட்சம் 15 நிமிஷங்களுக்குள்ளே நடக்கும். இந்த 15 நிமிஷம் தான் முடிவு பண்ணும் இந்த மிஷனோட தலையெழுத்தியே. இந்த chandrayaan 3 மிஷன் முழுக்க முழுக்க வெற்றி பெற்றதா இல்லை பார்ஷியலி சக்ஸஸ்ஃபுல் மிஷனான்னு சொல்லிட்டு 8 8 ஸ்டெப்ஸுங்க. அதுக்குள்ளே இவ்வளோ விஷயங்கள் 15 நிமிஷங்களில் மட்டுமே. இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குல்ல? இப்போ அந்த ஒவ்வொரு ஸ்டெப்பையும் எலாபரேட்டாக பார்க்கலாம். மொதல் ஸ்டெப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த லேண்டர் இருக்குல்ல, இப்போ இந்த நிலவை சுற்றிக்கிட்டு இந்த லேண்டர் 7.4 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் கீழே குறைக்கப்படும். It means இந்த டீபூஸ்ட் ப்ராசஸ் இருக்குல்ல, அதோட அடுத்த கட்டம் நடக்கும். நிலவுக்கு 7.4 கிலோமீட்டர் தூரத்துக்கு இது வந்ததுமே அதோட வேகம் இருக்கு பாருங்க, அதை அப்படியே குறைப்பாங்க. 1200 கிலோமீட்டராக அதோட வேகம் குறைக்கப்படும். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 6000 கிலோமீட்டராக இருக்கும், அதைத்தான் 1200 கிலோமீட்டராக குறைப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு லேண்டிங்க்கு முன்னாடி இதுதான். அடுத்தபடியாக செகண்ட் ஸ்டெப் பார்த்தீங்கன்னா, இந்த லேண்டரை 6.8 கிலோமீட்டர் தூரத்துக்கு கீழே இன்னும் குறைப்பாங்க. அப்படி கீழே வந்ததுமே இந்த லூனாரோட சர்ஃபேஸ் இருக்குல்ல, அதை இன்னும் நம்மளால தெளிவாக பார்க்க முடியும். இந்த லேண்டர் போகிற பாதை இருக்குல்ல, அதான் அதோட ரூட் பார்த்து இதை ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக படம் எடுத்துகிட்டே வருவாங்க. இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்ன பண்ணும், புதுசாக எடுக்கிற அந்த லேண்டரோட நியூ பாத் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஃபோட்டோஸையும் ஏற்கனவே எடுத்து வச்சிருக்க பழைய ஃபோட்டோஸ் இருக்குது பாருங்க லூனா சர்ஃபேஸ் சார்ந்து, அதையும் ஒப்பிடும். ஒப்பிட்டு லேண்டிங் பாதையை கண்டுபிடிச்சி சொல்லும். இது கரெக்டான ஸ்பாட்டு, இது வேணா கொஞ்சம் டேஞ்சரான ஸ்பாட்டு, கரடு முரடாக இருக்குது, நம்ம கவுந்துக்க வாய்ப்பு இருக்குது, அது இதுன்னு சொல்லிட்டு நெகட்டிவ் பாசிட்டிவ்னு எல்லாத்தையும் அந்த ஏஐ முடிவு பண்ணும். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் நமக்கு எந்த அளவு கை கொடுக்குதுன்னு இங்கே தாங்க தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுது. இதெல்லாம் ஒப்பிட்டு பார்த்து ஒரு ஸ்பாட்டை ஃபைனல் பண்ண பிற்பாடு இந்த லேண்டரோட 4 கால்கள் இருக்குல்ல, இந்த லேண்டிங் லெக்ஸு, இதெல்லாம் அப்படியே 50 டிகிரிக்கு அந்த கோணத்தில் எல்லாமே திரும்பிடும். இதெல்லாமே சேர்ந்தது தான் ரெண்டாவது ஸ்டெப்புங்க. ஓகே, இதெல்லாம் பண்ணி முடிச்சிட்டோம். அடுத்தபடியாக மூணாவது ஸ்டெப் என்னன்னா, இந்த லேண்டரை 1 கிலோமீட்டருக்கும் கம்மியான தூரத்துக்கு நிலவிலிருந்து, ஓகேவா, அங்கேருந்து கொண்டு வருவாங்க. அதாவது 800 மீட்டர் வரைக்கும் அது கீழே வருங்க. நிலவு எங்கே இருக்குன்னா நம்மளோட லேண்டர் 800 மீட்டர் வரைக்கும் கீழே வந்திருக்கும். நாலாவது ஸ்டெப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த 800 மீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்குல்ல, அது இன்னும் குறைப்பாங்க. 150 மீட்டர் வரைக்கும் அது கீழே இறங்கும். இந்த 150 மீட்டர் வரைக்கும் கீழே இறங்கின பிற்பாடு அதோட வேகம் இருக்குல்ல, அது 1200 கிலோமீட்டர்ல இருந்து 0 ஆயிடும். It means நிற்குதுன்னு அர்த்தம். ஓகேவா, 1200 கிலோமீட்டர்ல இருந்து பிரேக் ஈவன் பண்றது, it means 0 kilometre கொண்டு வரது எவ்வளோ கஷ்டமான டாஸ்க் யோசிச்சு பாருங்க. அது நாலாவது ஸ்டெப்பு. அஞ்சாவது ஸ்டெப் என்னன்னா, அந்த லேண்டர் உயரம் இருக்குல்ல, அது இன்னும் குறைப்பாங்க. 60 மீட்டர் உயரத்துக்கு அது வந்துடும். ஆறாவது ஸ்டெப்பு, இந்த 60 மீட்டர் உயரத்தை 10 மீட்டர் உயரமாக குறைப்பாங்க. இதுக்கு என்ன அர்த்தம்னா, நிலவோட சர்ஃபேஸ்ல இருந்து நம்ம விண்கலம் வெறும் 10 மீட்ரு அந்த டிஸ்டன்ஸ்ல இருக்குன்னு அர்த்தம். ஏழாவது ஸ்டெப்பு மிக முக்கியமானதுங்க.
இப்போ நம்ம ரொம்ப கிட்ட வந்துட்டோம் நிலவுக்கு. இந்த நிலவில் டஸ்ட்டுன்றது கண்டிப்பாக இருக்கும். இந்த மூன் டஸ்ட்டுன்னு சொல்லுவோம், இந்த தூசு அதுன்னு சொல்லி பறந்துக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் நம்ம விண்கலனை பாதிக்காமல் இருக்கணும். ஓகேவா? இந்த பாதிப்பை தவிர்க்கிற முயற்சி இந்த இடத்துல இனிஷியேட் பண்ணப்படும். இதுதான் 7வது ஸ்டெப்பு. இது கூட பார்த்தீங்கன்னா இந்த நிலவோட ஈர்ப்பு இருக்குல்ல, இதை அளவிடுவாங்க. சில பேர் கேட்கலாம், ஏன்பா அங்கே ஈர்ப்பு இல்லையேன்னு சொல்லிட்டு. ஈர்ப்பு இருக்குங்க. அதாவது நம்ம பூமியோட ஈர்ப்பு விசையோட கம்பேர் பண்ணுறதா இருந்தால் 6ல் 1 மடங்கு ஈர்ப்பு. ஒரு மனுஷன் சும்மா எகிர ட்ரை பண்ணுறான்னா நம்ம பூமியில் எகிரி பட்டுன்னு கீழே வந்துடும். ஆனால் நிலவில் கொஞ்சம் மேலே ஃப்ளோட் ஆகிட்டு வருவாங்க. ஸோ இதை தான் சொன்னால் 6ல் 1 மடங்கு அங்கே ஈர்ப்பு இருக்கணும். அந்த ஈர்ப்பு விஷயம் இங்கே ஃபுல்லாக அளவிடுவாங்க. இதெல்லாம் முடிஞ்ச பிற்பாடு தான் இந்த லேண்டிங் இருக்குது பாருங்க, அது நடக்கும். அது எவ்வளோ ஸ்பீடில்ப்பா நடக்கும்னு கேட்டிங்கன்னா முக்கியமான விஷயமே இதுதாங்க. 8வது ஸ்டெப்பு, நொடிக்கு 2 மீட்டர் வேகத்தில் இந்த லேண்டரோட கால்கள் இருக்குல்ல, இந்த லேண்டிங் லெக்ஸு, அது அப்படியே இந்த நிலவோட சர்ஃபேஸில் டச் பண்ணும். அந்த ஒரு டச் பண்ணுற நொடி தான் ஒட்டுமொத்த இந்தியர்களுக்கும் கூஸ் பம்பை கொடுக்குற ஒரு நொடியாக அமையும். இதெல்லாம் பர்ஃபெக்டாக எக்ஸிக்யூட் ஆகி நம்ம vikram lander மட்டும் பர்ஃபெக்டாக லேண்டிங்கை முன்னெடுத்துருச்சுன்னு வைங்க, அதுக்கப்புறம் தான் ரோவர் உள்ளேருந்து வெளியே வரும். இந்த பலகை மாதிரி ஒரு ஷேப் இருக்குங்க இந்த விக்ரம் லேண்டரில், அதுல இருந்து ரோவர் வெளியே வந்து எல்லா ஆய்வு பணிகளையும் ஆரம்பிக்கும். இந்த ரோவர் வெளியே வந்து அந்த ஃபங்க்ஷன் பர்ஃபெக்டாக முடிஞ்சு போயிடுச்சு. இந்த மிஷன் நமக்கு 100% வெற்றின்னு சொல்லிட்டு, இப்போ அவ்வளோதானா, அப்போ ஈஸியாக முடிஞ்சிடும் போல இருக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, it means அந்த 8 ஸ்டெப்ஸையும் பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் நினச்சிங்கன்னா அதுதான் தப்பு. இதில் ஹைலைட் என்னன்னா, ஒரு பெரிய சவால் என்னன்னு சொல்லலாம். அந்த 8 ஸ்டெப்ஸில் 2வது ஸ்டெப்பில் ஆரம்பித்து 7வது ஸ்டெப் வரைக்கும் இது எல்லாமே செஞ்சு முடிக்கிறதுக்கு நமக்கு இருக்க அதிகபட்ச நேரம் 4.5 நிமிஷங்கள் மட்டும்தான். இந்த 4.5 நிமிஷங்களில் முதல் ஸ்டெப்பை விட்டுருங்க, 8வது ஸ்டெப்பை விட்டுருங்க, நடுவில் இருக்க அந்த 6 ஸ்டெப்பையும் நம்ம சாத்தியப்படுத்தணும். இதுதான் பெரிய சவால். இது எதுக்காக சவால் சவால்னு வார்த்தைக்கு வார்த்தை சொல்கிறேன்னா, இந்த vikram lander இருக்குல்ல, இந்த லூனார் மாடியூல், இது நிலவோட மேற்பரப்பில் சுற்றிட்டு இருக்கும் போது இந்த ஷேப்பில் இருக்கும். It means ஹாரிசான்டலாக இருக்கும். இது கரெக்டாக லேண்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க பார்த்தீங்கன்னா அந்த ப்ரொசீஜர்ஸ்லாம், அப்போ செங்குத்தா இந்த ஷேப்புக்கு வரணும். இதுக்கப்புறம் தான் எல்லா ப்ரொசீஜரும் ஒன்று ஒன்றா ஆரம்பிக்கும் லேண்டிங்க்கு. இதுவே பெரிய டாஸ்க்குங்க. நீங்கள் ஹாரிசான்டலாக இருக்கிற ஒரு கலனை வெர்டிகலாக மாற்றுறதே பெரிய டாஸ்க்கு. ஸோ எவ்வளோ பெரிய சவால்களை நம்ம இந்திய விஞ்ஞானிகள் சுமந்துக்கிட்டு இருக்கான்னு இப்போ உங்களுக்கு தெளிவாக தெரியும். இந்த chandrayaan 3 மிஷனை உலக நாடுகள் எதுக்காக இவ்வளோ உன்னிப்பாக பார்த்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு மிகப்பெரிய காரணம் ஒன்று இருக்குது. அதாவது நிலவோட ரொம்ப கஷ்டமான ஒரு பகுதியாக பார்க்கப்பட்டு இருக்கிறது இந்த சவுத் போல், தென் துருவ பகுதி. ஏன்னா அந்த பகுதியில் என்ன இருக்குன்னு நாசாவாலே இப்போ இருக்க தெளிவாக சொல்ல முடியல. அவங்களே அசம்ஷனாக தான் முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க, இது இருக்கலாம் அது இருக்கலாம்னு. அப்பேற்பட்ட ஒரு பகுதியில் தான் நம்ம இந்தியா இப்போ லேண்ட் பண்ண போகுது இந்த chandrayaan 3 மிஷனில். ஸோ இந்த ஒரு லேண்டிங் மட்டும் பர்ஃபெக்டாக அமைஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, உலக நாடுகளுக்கே ஒரு எண்ணம் புதுசாக வந்துடும். அதை நம்பிக்கைன்னு நம்ம சொல்லலாம். அதாவது ஓ அப்போ நிலவோட எந்த பகுதியிலையும் நம்மளால் லேண்ட் பண்ண முடியும் போல இருக்கு, நாம லூனார் சார்ந்து இந்தந்த மிஷன் அடுத்தடுத்து கொண்டு வரலாமேன்னு பல நாடுகளுக்கு நம்பிக்கை பிறக்கும். இப்போ புரியுதா எதுக்காக உலக நாடுகள் நம்ம இந்தியாவோட இந்த மிஷனை இப்படி பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு?
நிலவுல நீர் இருக்கிற விஷயத்த உலகத்துக்கு முதல்ல சொன்னது யார் நினைக்கிறீங்க? நம்ம இந்தியா தான். சந்திரயான் ஃபர்ஸ்ட் மிஷன் இருக்கு பாருங்க, அப்துல் கலாம் அவர்களோட மேற்பார்வையில் முழுக்க முழுக்க செயல்பட்ட ஒரு மிஷன். அந்த மிஷன் மூலமாக தான் நாசாவே ஒத்துக்குச்சு, ஓ ரைட்டு, இந்தியா சப்மிட் பண்ணிருக்க மாலிகுல் டேட்டெல்லாம் வச்சு பார்க்குறப்ப நிலவுல தண்ணி இருக்கும் போல இருக்கு அப்படின்னு அவங்களும் நிலைப்பாடுக்கு வந்து அஃபிஷியல் அனௌன்ஸ் பண்ணாங்க. இப்போ ஏற்பட்ட சாதனையை உலக அரங்கில் நிகழ்த்தி இருந்தது நம்ம இந்தியா சந்திரயான் ஃபர்ஸ்ட் மிஷன் சார்ந்து. இந்த ஒரு விஷயத்தை இப்போ உங்க முன்னாடி நான் ஒரு காணொலியாக கொண்டு வர விரும்புகிறேங்க. மறைந்த முன்னாள் குடியரசுத் தலைவரான அப்துல் கலாம் அவர்களோட உதவியாளராக இருந்த திரு பொன்ராஜ் அவர்கள் இருக்காங்களே, இவர்கிட்ட நாம ஒரு நேர்காணல் பண்ணியிருந்தோம். அதில் அவர் இந்த விஷயத்தை ஓப்பன் பண்ணியிருந்தாரு. எப்படி இந்த தண்ணி இருக்க விஷயத்தை நாசா ஒத்துக்கிச்சு இந்தியா சொல்ல போயிட்டு அவர் அவ்வளோ அழகாக விவரிச்சிருந்தாருங்க. அதை ஃபுல்லாக பார்த்துட்டு வாங்க, இந்தியர்களுக்கு கூஸ்பம் கேரண்டி.
லான்ச் பண்ணி அப்போ வந்து இதனுடைய ரெவ்யூ மீட்டிங் வந்து நாசாவில் நடக்குது. இதை ஃபஸ்ட்டு வந்து லான்ச் வெஹிக்கிள் நம்ம இந்தியனுடைய இண்டிஜினியஸ் லான்ச் வெஹிக்கிள். ஆனால் சந்திராயன் 1னுடைய பேலோடு வந்து நாசா அண்ட் இஸ்ரோனுடைய ஜாயின் கூட்டு தயாரிப்பு. அப்போ இதனுடைய ரெவ்யூ மீட்டிங் வந்து நாசாவில் JPL நடக்குது, ஜெட் ப்ரொபல்ஷன் லெபார்ட்டரியில் நடக்குது. அந்த ரெவ்யூ மீட்டிங்கு நாங்கள் போகிறோம். அப்துல் கலாமோட நான் போகிறேன் கூட. அப்துல் கலாம் வராரு. அன்றைக்கு சேர்மன் isro மாதவன் நாயர் வராரு கூட அன்றைக்கி. ஆனால் Mylswamy நாதர் அங்கே வரல, அங்கே வரல. மாதவன் நாயர் வராரு, அப்துல் கலாம் வராரு, நான் போகிறேன். நாங்கள் எல்லோரும் இஸ்ரோனுடைய சயின்டிஸ்ட் ஒரு வராங்க, நாசாவுடைய சயின்டிஸ்டோட ஒர்க் பண்ணக்கூடிய சயின்டிஸ்டோட ஒரு ரெவ்யூ மீட்டிங் நடக்குது. அப்போல்லாம் உலகத்திற்கு தெரியாது நிலவில் தண்ணீர் இருப்பதை இந்த சந்திராயன் 1 கண்டுபிடிச்சுன்னு தெரியாது, எங்களுக்கு தெரியும். எங்களுக்கு அங்கே எங்களுக்கு ஃபஸ்ட்டு எங்களுக்கு தான் ப்ரெசென்ட் பண்ணுறாங்க.
நீங்க இன்னும் அறிவிக்கல,
உலகத்துக்கு அனௌன்ஸ் பண்ணலை. ஏன்னா ஃபஸ்ட்டு ரெவ்யூ மீட்டிங் நடக்குது. அந்த ரெவ்யூ மீட்டிங்கில் கலந்துக்கிட்டு ரெவ்யூ பண்ணுறாங்க. அப்துல் கலாம் இங்கிட்டு, நான் இந்த பக்கம், இங்கிட்டு மாதவன் நாயர், இங்கிட்டு நாசா சயின்டிஸ்ட், இங்கிட்டு isro சயின்டிஸ்ட் உட்காந்துருக்காங்க. ஸோ ரெவ்யூ மீட்டிங் நடக்குது. எப்படி வந்து அதனுடைய அட்மாஸ்பியரில் அந்த லூனார் ஆர்பிட்டரில் இருந்து கிரவுண்ட்லேருந்து படக்கூடிய ரெஃப்ராக்ஷனில் வரக்கூடிய அந்த ஸ்பெக்ட்ரத்திலிருந்து அந்த ஸ்பெக்ட்ரத்தை அனலைஸ் பண்ணி அந்த ஸ்பெக்ட்ரத்திலிருந்து இந்த இடத்துல இந்த லொக்கேஷனில் HO and H2O molecule இருக்குது என்பதை டேட்டாவோட ரியலிஸ்டிக்காக ப்ரூவ் பண்ணி அல்காரிதம் வச்சு ப்ரூவ் பண்ணி அதை உலக நாடுகள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவில் அதை பப்ளிஷ் பண்ணாங்க. அதை வந்து எல்லா டெஸ்ட்டையும் ப்ரூவ் பண்ணி எவரிபடி is accepted that இது இருக்குன்னு சொல்கிறத நாங்கள் சார் நாங்கள் அனௌன்ஸ் பண்ண போகிறோம், அதுக்கு முன்னால் வந்து அப்துல் கலாம் கிட்ட நாங்கள் ப்ரெசென்ட் பண்ணுறோம்னு ப்ரெசென்ட் பண்ணாங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை. அன்னைக்கு தான் ரொம்ப மகிழ்ச்சியான சந்தோஷமான தருணம். சார் இந்தியா அச்சீவ் பண்ணிட்டோம் அப்படின்னு. அன்றைக்கி அது பண்ணி முடிஞ்ச உடனே, மீட்டிங் முடிஞ்ச உடனே சீஃப் சயின்டிஸ்ட் எந்திரிச்சார். நாசாவுடைய சீஃப் சயின்டிஸ்ட், அவர் பேர் எனக்கு ஞாபகம் இல்லை அந்த நேரத்தில். அவர் எந்திரிச்சு, sir doctor Kalam, I would like to make a one important note here அப்படின்னார். ஓகே, here proceed அப்படின்னார். சொன்ன உடனே அவர் சொன்னார், America tried to find a water molecule on the moon for many decades, we could not find a water molecule on the moon. Okay, அது மாதிரி மற்ற நாடுகள் விண்ணை அளந்த மற்ற நாடுகளும் நிலவிலே தண்ணீர் இருப்பதை கண்டறிவதற்கு பல்வேறு முயற்சி எடுத்தாங்க. ஆனால் அவங்களாலேயும் முடியலை. ஆனால் என்றைக்கு நாசா isro வோடு சேர்ந்ததோ, அமெரிக்கா இந்தியாவோடு சேர்ந்ததோ, எங்கள் முதல் முயற்சியிலே நாங்கள் வெற்றி பெற்றோம் என்று சொன்னார். என்ன ஒரு அப்போ எனக்கு அப்படியே உடம்பெல்லாம் உண்மையிலேயே மயிர் கூச்சரிந்தது. எப்படி எப்படி how can you tell me how you achieved it அப்படின்னு கேட்டார் Abdul Kalam sir. It is all because of Indians mathematical knowledge, scientific knowledge and then engineering capability. இந்த மூன்று தான் எங்களுக்கு ரொம்ப உதவியாக இருந்தது. இந்த algorithms, physics, chemistry, biology and then engineering, இந்த நான்கு சப்ஜெக்டு உங்கள் இந்தியன் விஞ்ஞானிகளுக்கு ஏற்பட்ட அந்த நான்கு சப்ஜெக்ட் இருந்த நான்கு சப்ஜெக்ட் நாலேஜ் எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு அப்படி சொன்னார். அப்போ வந்து அப்துல் கலாம் ரொம்ப கைதட்டி பாராட்டி எல்லாரையும் பாராட்டி எல்லாருக்கும் கை கொடுத்து வாழ்த்து சொல்லிவிட்டு ரூமுக்கு வந்தோம். ரூமுக்கு வந்த உடனே என்கிட்ட கேட்டார், ஃபன்னி கை, நீ என்ன படிச்சிருக்க, நீ என்ன படிச்ச அப்படின்னாரு.
மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். சில பேர் சமூக வலைதளங்களை பதிவு போட்டுக்கிட்டு இருக்காங்களே, ஒழுங்கா உங்களுக்கு பாதாள சாக்கடையே தோண்ட தெரில, உங்களுக்கு நிலவு கேட்குதோ நிலவுன்னு சொல்லிட்டு அவங்களா இருக்கட்டும், வசைப்படுற மாதிரி நிறைய பதிவுகள், இதெல்லாம் ஒரு பெரிய சாதனையா என்ன பண்ணி வச்சிருக்கீங்க நீங்கள்? இது போல பதிவுகள் இல்லை ஹைலைட் என்னன்னா அந்த பதிவுகளை போடுறவங்களே இந்தியன்ஸ் தான் சில பேர். என்னத்தை சொல்கிறது, அவங்களாம் ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்கணுங்க. அதாவது வளர்ந்த நாடு பணத்தை கொட்டி கொடுத்து இந்த மாதிரி ப்ராஜெக்டை முன்னெடுத்து 100% ரிசல்ட்டை பார்க்கறதுக்கே முக்கிக்கிட்டு இருக்கு. ஆனால் இந்தியா போன்ற ஒரு வளரும் நாடு அவங்க இன்வெஸ்ட்மெண்ட்டாக நம்பி இருக்கிறது ஒன்றே ஒன்று தான், விஞ்ஞானிகளோட மூளைகள். நம்ம நாட்டில் பிறந்த விஞ்ஞானிகளோட மூளைகளை, அந்த மூளைகள் அயராது பாடுபட்டு டே நைட்டு உழைச்சி, அதுவும் அந்த லேண்டிங் ப்ரொசீஜர் அப்பெல்லாம் பல விஞ்ஞானிகள் தூங்க முடியாதுங்க. அந்த ப்ராஜெக்டில் இருக்கவங்க அவ்வளோ குரூஷியலாக போவோம் அந்த டைம்லாம். அப்பேற்பட்ட கடின உழைப்புக்கு ஒரு 100% வெற்றி கிடைக்குது அப்படின்னா இதை கொண்டாடாமல் வேற எதை கொண்டாடுவோம்? எல்லாம் இருக்கிற ஒரு சக்ஸஸை பண்ணுறது வேற, எதுவோ இல்லாமல் ஒருத்தர் சக்ஸஸை பண்ணுறது வேற. இந்த ஹாலிவுட் திரைப்படங்கள் எடுக்கிறதுக்கு செலவு பண்ணுறாங்களா பட்ஜெட், அதில் 5ல் 1 மடங்கு பட்ஜெட் தான் நாம செலவு பண்ணிருக்க chandrayaan 3 மிஷனுக்காக. இதில் ஒரு வெற்றி 100% கிடைக்குதுன்னா இதை தான் கொண்டாடணும், கொண்டாடுவோம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.